ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மிக்சட் வெஜிடபிள் குழம்பு பார்க்கலாம். இந்த சாம்பாரில் வந்து பொங்கலுக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் கலந்து சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும் இந்த சாம்பார். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு, சவு சவு, பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் பெங்களூர் கத்திரிக்காய், தித்திப்பு பூசணிக்காய், இல்லை சாதா பூசணிக்காய், சாம்பல் பூசணிக்காய் சொல்கிறோம் இல்லையா, அது அந்த மாதிரி வா தனியாக வாசனை இல்லாத கறிகாயாக போட்டு பண்ணுறது நல்லாயிருக்கும். ஏன்னா கொடமிளகா, ரேடிஷ்ஷு, இல்லாட்டா முன் முருங்கெல்லாம் போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து இதை கெடு டாமினேட் பண்ணி கெடுத்துரும் குழம்பு. அதனால் அதெல்லாம் ஆட் பண்ணாதீங்க, இதை மட்டும் பண்ணுங்கள். இப்போ குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ டேரெக்டாக குக்கர்லேயே பண்ணிட போகிறேன். அதனால் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொதிச்ச உடனே பருப்பு, துவரம் பருப்பு, அது சம்டைம்ஸ் வேகாமல் இருக்கிற மாதிரி திக்கான பருப்பாக மா மாட்டிடும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த மசூர் தால்னு சொல்கிற தால் கொஞ்சோண்டு கலந்தீங்கன்னா அதோட நல்லா பூவாக வெந்துடும். ஸோ நான் இன்றைக்கி அப்படி தான் கலந்து போட்டிருக்கேன். அது எவ்வளோ அளவு சாம்பார் பண்ண போகிறீங்களோ, நார்மலாக நீங்கள் சாம்பாருக்கு எவ்வளோ எடுத்துக்க போகிறீங்களோ அதை போட்டுடுறேன். இதில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு, ஏன்னா சாம்பார் பண்ணுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும், ரெண்டு பாத்திரம் ஆகாமல், அதனால தான். இப்போ இதில் நல்லா வேகிறதுக்காக ஒரு ஸ்பூன் எண்ணெய் நெய் கலந்தது விட்டுக்கோங்க, அல்லது நல்லெண்ணெய் கூட விடலாம், நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு ஆயில் கொஞ்சம் அதில் விட்டுடணும். இந்த தண்ணி கொஞ்சம் தழைச்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க கறிகாய்களை இதில் போடலாம். இது சாத்வீக சாம்பார், அதனால் வெங்காயம் பூண்டு அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இதை நறுக்கி நான் ஓரளவு குக்கரில் வச்சு வச்சுருக்கேன், ஐ மீன் ஓவனில் வச்சு வச்சுருக்கேன் அந்த கறிகாய். இதில் வந்து நீங்கள் வேர்க்கடலை அல்லது மொச்சக்கொட்டை அந்த மாதிரியும் போடலாம். புளிப்பு கூட்டுக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இல்லை வந்து நீங்கள் கொத்துக்கடலை போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல் நாளைக்கே வந்து நைட்டு ஊற வச்சுட்டு தான் இதில் போட முடியும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட முடியாது. நான் போட்ட மொச்சக்கொட்டை வந்து ஃப்ரெஷ் மொச்சக்கொட்டை, அதனால இது அதே மாதிரி பச்சை வேர்க்கடலை இதில் அப்படியே போட்டுடலாம், ஆட் பண்ணிடலாம் வேணும்னாக்கா. எல்லாத்தையும் போடுங்க. ஒரு கொதி வந்ததும் குக்கரை நம்ம மூடி வச்சுட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு ஒரு மூணு விசில் வந்ததும் நம்ம நா நார்மலாக குக்கர் அணைச்சி வைக்கிற மாதிரி அணைச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்தா அழகாக வெந்திருக்கும் கறிகாய் அண்டு பருப்பு. ஒரு கலர் கலரி பார்த்தா தெரியும் பாருங்கள். இப்போ அடுப்பு மறுபடியும் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி பார்த்துட்டு கலர் இருந்தால் தெரியும், நல்லா வெந்திருக்கு. பருப்பும் பாருங்கள் மேஷ் ஆயிடுச்சு அதோட. ஸோ இப்படி கலந்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம எப்படி சாம்பார் பண்ணுறோம் அடுத்தது பாருங்கள். நான் புளி பேஸ்ட் போட போகிறேன் இப்போ. அதனால் நான் தண்ணி விட்டுக்கிறேன். சாம்பாருக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வேணுன்ற அளவு தண்ணி. ஏன்னா புளி நீங்கள் புளி தண்ணி விடுறதா இருந்தால் இப்போது புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிடலாம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக. ஓகேவா? புளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால நான் இப்போ ஸ்ட்ரைட்டாக போட்டேன். இது ரொம்ப ஈஸி, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மேலே கூட கொடுக்குறேன் எப்படி புளி பேஸ்ட் பண்ணுறதுன்னு. ஒரு மாதத்துக்கு நீங்கள் அரை கிலோ புளி யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டாக்க ஒன்றரை மாதம் ஒன்றே முக்கால் மாதம் நம்ம யூஸ் பண்ணலாம். வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், கரெக்டாக இருக்கும் தளிகையில் புளி எல்லாம். இல்லைன்னா ஒரு நாளைக்கு மீந்தி இருக்கும் கொஞ்சம், இல்லை ஒரு நாள் கம்மியாக இருக்கும் புளி, இல்லை ஒரு நாள் ஏற்ற தாழ இருக்கும் இல்லையா? அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரே ஒரு நாள் சிரமப்பட்டீங்கன்னா போதும், சிக்கனத்துக்கு சிக்கனமாச்சு வேஸ்ட் பண்ணாமல் இது பண்ணிக்கலாம். டை கேஸும் வேஸ்ட் ஆகுது, ஒரே நாள் குதிச்சிடுறது இல்லையா, அதனால. இப்போ இன்னொரு ரிலீஃப் சட்டியில் நீங்கள் குக்கிங் ஆயில் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை விட்டுக்கோங்க. சாம்பாருக்கு என்ன தாளிக்க போகிறோமோ அது. ஸோ கடுகு போட்டு வெடித்ததும் இது ஃப்ரெஷ்ஷு பச்சை மிளகா, கருவேப்பிலை. எப்பயும் சொல்கிறது தான், ஃப்ரெஷ்ஷு இப்போ கருவேப்பிலை இருந்ததுன்னா இப்போ வந்து பண்ணிக்கோங்க, போட்டுருங்க. ட்ரைடு இருந்ததுன்னா அப்புறம் சாம்பார் கொதிக்கும் போது போட்டால் போகிறோம், இதில் போட்டு வறுக்க வேண்டாம். ஓகேவா? இப்போ இதை திருமாறி இதில் கொட்டிட போகிறோம். ஏன்னா நம்ம எப்பயும் திருமாறிட்டு கருமி பாக்கி பருப்பு காய் எல்லாம் கொட்டுவோம். இப்போ ஆனால் குக்கர்லேயே பண்ண போகிறோம், குவான்டிட்டி அதிகமாக பண்ணுறதுனால இப்போ தாளித்து அது மேலே கொட்டுற மாதிரி இருக்கும். அது அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு வேணுமா இருந்தால் ஒரே ஒரு தக்காளி இதில் போட்டு தாளிச்சிக்கலாம். பட் வெங்காயம் பூண்டு கிடையாது. சரியா? சாத்வீகம்னு சொல்கிறேன் இல்லையா, வெங்காயம் பூண்டு இல்லாத குழம்பு, அவ்வளோதான். இது பாட்டு நிதான தீர வச்சுக்கோங்க, சாம்பார் பாட்டுக்கு கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலாம் சாம்பார் பொடி அதெல்லாம். இதோ குழம்புலாம் அப்படி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான் இதெல்லாம், அது ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. சாம்பார் பொடி அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அது. அப்புறம் உப்பு, வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காய பொடி. குழம்போட திக்னஸ் கவனிச்சுட்டே இருங்க, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கணும். நான் சொன்னேன் இல்லையா முதல்ல, இது புளி தண்ணி இல்லாமல் நான் வந்து வாட் இது புளி பேஸ்ட் போடுறதுனால தண்ணியை நான் பார்த்து பார்த்து தான் விடும்படி இருக்கும். புளி ஜலம் விடுற வாழ்க்கை அது ஒன்றும் பிரச்சனையாக இருக்காது. இப்போ வந்து இதில் நம்ம வறுத்து அரைச்ச மெந்தி பொடி போடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக ட்ரை பண்ணி வச்ச மெந்தி மேத்தி லீவ்ஸ், வெந்தயக்கீரை இலை இருக்குது இல்லையா, அது கசூரி மேத்தின்னு வாழை, அது போடுறோம். ஏன்னா இது இன்னும் வாசனை கொடுக்கும் இதுக்கு சாம்பாருக்கு. அப்புறம் கலருக்கு மஞ்சள் பொடி, அவ்வளோதான். நல்லா கலந்து வந்துட்டு இப்போ நம்ம இது ஒரு கொதி வந்ததும் வா வாசனை பார்த்து மீன் டேஸ்ட் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்து இறக்கிட வேண்டியது தான். குழம்பு ஆல்மோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நான் வந்து பொங்கலோட சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெறும் சாதத்தில் பண்ணிக்கலாம், இல்லைனா இங்கெல்லாம் சொல்கிறேன் சாகுன்ட்டு பூரி கூட தொட்டுக்க எதான் தருவா, இல்லை தோசை கூட தொட்டுக்கலாம், ஆஸ் you wish பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்கும் இந்த சாம்பார். எல்லாருக்கும் அட் அ டைம் ஒரே ஒரு கறி இது பண்ண மாதிரி இருக்கும். எல்லா கருமிதும் அதில் வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. பாய்.